ஃபஸ்ட்டு ஹாய். எதுக்கு சும்மா எதுக்கு இந்த கோவம்? இடுப்பு காட்டுங்க கொஞ்சம். செம்ம டேஸ்ட் பாப்பா. ராமு ஹாய். முகமது ராம் ஹாய் தங்கை, வாழ்த்துக்கள். Beautiful pictures. Murugan hi. Murugan hi. Hello Siripazhagi. Rai Royal hi. Royal ஹாய்மா hi. Super ஹாய்மா hi. கொண்டை போடுங்க ஆண்டி. வேண்டாம் தம்பி. ம் ம், கொண்டை போடுங்க ப்ளீஸ். தீபக்கு கால் பண்ணுறேங்க. ஹாய் செல்லம் ஹாய். மதன்குமார் ஹாய்மா ஹாய். எல்லாருக்கும் ஒரு ஹாய். நம்ம சிவலிங்கம் எங்கே காணாமல் போயிட்டாரு? ம் ஸ்டாண்ட் அப் கண்டிப்பாக. வின்சென்ட் வின்சென்ட் ஆப்ரகாம். ஓ வின்சென்ட் ஆப்ரகாம் வாங்க. டீஷர்ட் சூப்பர் அப்படியா? மதன்குமார் ஓகேங்க. விழுப்புரம் பிரசாந்த் ஹாய் மேடம் வாங்க. விழுப்புரம் பிரசாந்த் பிரசாந்த் கொண்டை போடுங்க ஆண்டி. அப்படியா? எல்லாரும் லைக்கு போடுங்க. எல்லா லைக்கு போடுங்க. ரொம்ப தேங்க்யூங்க. லைக்கு கேட்டதுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்யூங்க. போடுவாங்க, அதெல்லாம் போடுவாங்க. பிரதீப் ஹாய். தீபா ஹாய். பிரதீப் வாங்க. பகலில் வந்து கொஞ்சம் தூங்கிட்டேன், தூக்கம் வரல. அப்புறம் லைவ் முடிச்சுட்டு அவசர அவசரமாக லைவ் முடிச்சுக்கலாம். நம்ம ஃப்ரெண்ட்ஸு வேறு இருக்காங்க. சரி சொல்லிட்டு போகல, அதனால தான் சரி சொல்லிட்டு போகலாமேன்னு மறுபடியும் லைவ் போட்டேன். ஸ்பெஷல் மெம்பர்ஷிப்பு லைவ் உண்டோ? நீங்கள் மெம்பர்ஷிப்பில் சேருங்க தங்கம், நான் வந்து பேசுகிறேன் சரியா? மெம்பர்ஷிப்பில் சேர்ந்துக்குங்க. வணக்கம் உறவுகளே. முத்துசாமி வணக்கங்க வணக்கங்க. அதான் எடிட்டிங் ஹாய்மா ஹாய். உங்களுக்காக நான் வெயிட் பண்ணேன். அப்படியே Anand thank you Anand thank you. Velligiri hi. Deepa ஹாய்மா hi. Middle middle class think hi. Miss you ஹாய்மா hi. வாங்க. தேவா சௌமியா சௌமியாவா என்னமோ பேர். ஹாய்மா ஹாய். எல்லாருக்கும் ஒரு ஹாய்ங்க. தூக்கமே வராதா? இல்லைப்பா, நான் ம மதியானமெல்லாம் தூங்கிட்டேன் சிவா, கொஞ்சம் தூக்கம் வரல. லைவ் கட் பண்ணும்போது நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லாமலே அவசரமாக கட் பண்ணிட்டேன். சரி ஒரு டூ டுவெண்ட்டி மினிட்ஸ் போட்டுட்டு அவங்கெல்லாம் கொஞ்சம் சொல்லிட்டு போகலாமேன்னு வந்தேன்.
கணேஷ் ஹாய்மா. நல்லா மூடா வந்து இருக்க. ஓ, நல்லா மூடா வந்துருக்கிறீங்க, சூப்பர். நான் மூடெல்லாம் நான் கெடுக்கலப்பா நவீன, நீ மூடாவே இரு. அவன் மூடெல்லாம் கெடுக்கல நவீன. லைவே முடியலையா? ஹாய் சொல்லுங்க. ஹாய் ரவிக்குமார், ஹாய்மா, ஹாய். கை காட்டு பார்க்கணும், கையை காட்டு பார்க்கணும். வந்தா பிரபாகரன், கையை காட்டு போதும். ரவிச்சந்திரன் ஹாய். சதாம் ஹுசேன் ஹாய். நான் வேளச்சேரி. நீ வேளச்சேரியா? நாகர்கோவில் வேளச்சேரியா? ஹாய்மா, how are you? Good மார்னிங்மா. ஓ, பன்னெண்டு மணினா குட் மார்னிங்கா? மதன் ஹாய்மா, ஹாய். என்னோட ஃப்ரெண்டு எங்களுக்கு ஒரு ஹாய் சொல்லுங்க. குமார் குமரேசன் ஹாய்மா, ஹாய் குமார் வாங்க. கொண்டை போடுங்க. நான் ஏன்னா கொண்டை போட்டேன்னா கையை மேலே தூக்கும், அதுக்காக தான் பார்த்தியா கொண்டை போடாமலே கையை மேலே தூக்குற பார்த்துக்க. மன்னிக்கும் சந்தோஷமான நேரம். சங்கீத ஸ்வரங்கள் happy independence day, happy independence day அக்கா. Sir sir same to you. பன்னெண்டு மணிக்கு குட் மார்னிங் தானே? பன்னெண்டு மணிக்கு தூங்குற நேரம் சரியா? ஆனா வந்து பன்னெண்டு மணியோட நம்ம வந்து முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறோம். இல்ல, ஆறு மணி வரைக்கும் தான் இருக்குது. கொண்ட போடுங்க சுதர்சன், ஏன் அதுவே கேட்டுட்டு இருக்கிற நீ? ஸ்பெஷல் லைவ் இருக்கா சொல்லுங்க. கண்டிப்பா இருக்க வினோத்குமார், நீங்க சேருங்க, சேர்ந்தா பேசலாம், ஓகேவா? ஆஹ் கைலாஸ் ஹாய், கைலாஸ் ஹாய்மா. ஹரிகரன் சாப்பிட்டியா? தங்கம் சாப்பிட்ட ஹரிகரன். ஆஹ் கர்ல கட்ட தீபாவுக்கு கர்ல கட்டையா? சரிங்க, நீங்க சொன்னா ஓகேங்க. ஹாப்பி ரிபப்ளிக்கு, இன்னைக்கு ரிபப்ளிக் டே. சரிங்க சரிங்க சரிங்க. ம் ஜிம்மு ஒர்க் அவுட்டு அதிகமா? ஆமாங்க ஆமாங்க, அப்படிதாங்க, அப்படின்னே வச்சுக்கோங்க. ஒன் டைம் கொண்டே போடுங்க. என்னன்னா என்ன வீட்டுக்கு கொண்டு ஏறு. என்னடே என்ன ஜட்டி என்ன கலரு? பிரபாகரன் ஜட்டியா? சரி, லைக்கு போட்டியா? ஆ சங்கீத ஸ்வரங்கள் ஹாய் கும்முன்னு இருக்கேன். பிரபாகரன் ஜட்டி என்ன கலர்னு கேட்டியே, இப்பதான் கும்முன்னு இருக்கிறேன்னு கேக்குற என்ன? இந்த அண்டா காம உணர்வு வருது. ஓ, காம உணர்வு உனக்கு வருதா? அடாடாடாடா, சிவன் படைத்த ஒரு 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 மனிதன் எல்லாம் சரியா? எனக்கெல்லாம் இல்லை சரியா? ஆனா உனக்கு உணர்வு வருது பத்தியா? உன்னை வச்சு வச்சு உன்னை செய்யும்டா ஆத்துக்குள்ளேயே உன்னைய. ஆஹ் நல்லா பாடுறீங்க, நைஸ். மிடில் கிளாஸ் திங்கு நல்லா பாடுறேனா? Thank you, love you அக்கா. முகமட்டு ஹாய்மா, ஹாய். ஏய் இப்பதான் நான் கொண்டை போட்டேன், அப்புறம் என்ன? Good morning Chellapandi, good morning. மூடா இருக்குடி உனக்கு, மூடா இருக்குண்டா இல்லே, உனக்கு மூடா இருக்குண்டா நவீன.
அக்கா ரெண்டு மலைக்கு அங்க லைக்கே போடுங்கடா. ஐம்பது லைக்கு கூட இன்னும் வரல. ஏன்டா இப்படி பண்றீங்க? ஆ தீபா பேங்க்ல தீபா பேங்க்ல இருந்து ஃப்ரெஷ்ஷாக வாங்கின புது ஐநூறுரூவா நோட்டு மாதிரி ரொம்ப அழகா இருக்கு தீபா. எந்த ஒரு யூஸுமே இல்லைடா மேக்ஸு, எந்த ஒரு யூஸுமே இல்லைடா. என்னை படைச்ச ஆண்டவன் மேலே ஆணையா சொல்கிறேன், அப்புறம் அப்படித்தான்டா இருப்பேன் நான். என்னடா பண்ணுறது வாழ்க்கையில்? போனாலும் தப்புங்குது சாமி. ஆ இப்படியே இருனா எத்தனை ஆண்டு காலத்துக்கு தான் இப்படி தெரிலடா. வாழ்க்கையே டிஃப்ரெண்டாக மாறி போச்சுடா. போறவங்கள நல்லாவா இருக்க போறாங்க? போடா போடா, ஆமா போதும்டா, இதே போதும்டா. வாடி வந்து படுடி. நவீன், ஏன் நவீன் உனக்கு இந்த பொழப்பு உனக்கு? அப்படியே பிடிச்சி படு படுனே கூப்பிடுறீங்க. சரி நீ எங்கே தான் இருக்கிற சொல்லு, நான் வேணா வர்றேன். வாடி வந்து படுடிங்கிறேன். நீ எந்த ஊரு என்னன்னு சொன்னாதான் நான் வருவேன். நீ பாட்டுக்கு மொட்டையா வாடி வந்து படுடினா நான் எங்கே தான் உன்னை வந்து தேடுறது? எந்த ஊருக்கு தான் நான் வரட்டு? எந்த ஊருன்னு சொல்லி நான் டிக்கெட் வேணா எடுத்துட்டு வரேன், சரியா? நீ பாட்டுக்கு சொன்னா நான் எங்கடா வந்து நிற்கிறது? அழகா இருக்கீங்க முகமாட்டு, தேங்க்யூங்க. ஐநூ ஐநூறு லைக் ஓகேவா? அப்படியா? ஆ லைக்கே போடுங்கப்பா, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்கப்பா, அவ்வளோதான்ப்பா, சரியா? ஆ கார்த்திகேயன் ஹாய் கார்த்திகேயன். ஜமால் முகமது, ஜமால் முகமதா? ஜமால் முகமது அவர்களே வாங்க வாங்க ஜமால். சங்கிலி ரொமான்டிக் அப்படியா? சென்னையில இருக்க பேபி. சென்னையில அப்போ சென்னைக்கெல்லாம் நான் வரமாட்டேன் பேபி. சென்னைக்கு எனக்கு ரொம்ப தூரம் பேபி, சரியா? லவ் யூங்க கார்த்திகேயன், லவ் யூங்க, லவ் யூங்க கே கார்த்திகேயன், நானும் லவ் யூங்க, சரியா? கும்முன்னு இருக்கேன். பிரபா சரிங்க. கார்த்திகேயன் லவ் யூங்க. நாகராஜு நாகராஜு ஹாய் நாகராஜு, ஹாய் நாகராஜு வாங்க. ஏங்க ஒரு லைக்கை போடுங்க, ஒரு நூறு லைக்காச்சும் போடுங்க, ஒரு நூலை போடுங்க. நாகராஜ் ஏன் என்னாச்சு? வீடியோ கால் சர்வீஸ் அவைலபிள். அது பண்ணுறவங்கள்ட்ட போயிட்டு கேள, நான் பண்ண மாட்டேன் போடா. அப்போ திருச்சிக்கு வரியா? நீ வேணா எங்கள் ஊருக்கு வா, நான் யாரையும் தேடி நான் எங்கேயுமே நான் வரமாட்டேன். எல்லாம் நவீன் கூட படு. என்ன எல்லாம் நவீன் கூட படுங்க. நான் ஏன்டா எல்லா நவீன் கூட நான் படுக்கணும்? அப்புறம் நான் கேட்டேன்னா நீ தூக்கு போட்டு நீ செத்து போயிடுவேன், சரியா? நான் நான் கேட்க மாட்டேன். நீயும் நானும் அப்போ ஒன்றா போயிடுவோம். நீ என்ன கேட்குறல்ல, அப்போ உங்கள் வீட்டில் பெண்கள் எல்லாம் இருப்பாங்களா? அப்போ நான் கேட்டேன்னா உன் மனசு வலிக்காதா? நீ என்ன கூப்பிடுறல்ல, நான் லைவ் தான் போட்டுட்டு இருக்கிறேன், என்னை எதுக்கு படுக்க கூப்பிடுறேன்? எந்த ஊருடி நீ? இவ்வளோ நேரம் இவ பேசிட்டு இவ பேசிட்டு இருக்கான்னு காரணம் காசு முக்கியம். டிவிக்கே சரிப்பா.
ஸ்போர்ட்ஸ் மேன் ஓகே கண்டிப்பாக பேபி நான் வரேன். நீ ஹாய் அக்கா, நான் யாருன்னு தெரியுதா? மாறி மாறி தெரியலையே மாறி, சொன்னாதானே தெரியும் மாறி, சொல்லுங்க. லவ் you Sri sir, love யூங்க. நீ தாண்டி படுக்கிறேன்னு நீ தாண்டி படுக்கிறேன்னு சொன்ன, நீ தாண்டி சொன்ன. நவீன்குமார் வாடி பொடின்னு பேசுனீன்னு வச்சுக்க, என்ன வாடி பொடின்னு பேசுனீன்னு வச்சுக்க, உம்மா ஒரிஜினல் தேவடியாடா. இங்க பாரு, என்னை பத்தி உனக்கு தெரியாது, பேச ஆரம்பிச்சுன்னு வச்சுக்க செத்து போயிருவியா. பத்தினிக்கு பிறந்தவனா இருந்தீங்கன்னா நான் செத்து போயிருவேன், நீ தூக்க போட்டேன். தேவடியாளுக்கு பிறந்தவனா இருந்தா நீ கமாண்டு போடு. நீ எனக்கு வாடி பொடின்னு பேசுறீங்க பிச்சைக்கார நாயன். என்ன நவீன, உன் மூஞ்சியை டிபியில் வச்சு எடுத்து ரீல்ஸ் வீடியோல போட்டு விட்டுட்டுமா? உன் உலகமே பார்க்கணும் நீ போறதப்பா போய் செத்து போனானே தூக்கு போட்டு அது மாதிரி பண்ணி விட்டுறலாமா? பண்ணிடலாமாடா? ஒழுங்கு மரியாதையே கமெண்ட் போடு, போட முடிஞ்சா போடு, இல்லையே லைவ் பார்க்க தெரிஞ்சா லைவ் பாரு, இல்லை லைவ் விட்டு வெளியில போனீங்க. நீ தான் படுக்க வரியா போனியடி வந்துட்டீங்கிற நீ. நான் எப்படா உன்னை வந்து படுக்கிறேன்னு சொன்னேன்? நீ எல்லாம் ஒரு ஆள் மயிறுன்னு மூஞ்சியை தூக்கி போட்டு விட்டுருவ ரீல்ஸ்ல பாத்துக்க. அப்புறம் உன் குடும்பம் உன் சாதி சனமா உன்னை பார்த்து கார் திப்பி விட்டுருவாங்க பாத்துக்க. எங்கிட்ட வச்சுக்காத நீ. ஆ வந்த லைவ் போடுறேனா அதை மட்டும் அதுக்கு தகுந்த மாதிரி நீ கமெண்ட் போடு. என்ன நீ சத்தம் போடக்கூடாது, சண்டை போட அமைதியா வந்து பேசிட்டு போலான்னு வந்து சும்மா படுடி படுடி படுடின்னு கருமம் படுக்கிறதுலேயே இருக்கிறீங்க. நோய் வந்து செத்து தொலைஞ்சிடாத. கோயிலுக்கு போனா ஒரு சாமி கும்பலா குடும்பத்தை பார்த்துக்கலாம் அந்த மாதிரிலாம் நினைங்கடா. எப்ப பார்த்தாலும் படுடி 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 படுடின்னு. இப்ப நான் பிளாக் பண்ண போறேன் பாரு அவனைய வரட்டு. தீபா அதை விடு தீபா, நான் சாமத்துல வரேன், என் சாமந்திப்பு தரேன். சாமத்துல வாரேன் நான் சாமந்திப்பு தரேன் வா, கண்டிப்பா வா. ஆனா வராதுடா, அந்த நேரத்துல வெளியில வரமாட்டேன். மேக்ஸ் இப்ப மட்டும் நீ வராத மேக்ஸ், நான் வெளியில வரமாட்டேன் கண்டிப்பா. ஏன்னா இப்பதான் எனக்கு இன்னைக்கு சாயங்காலம் தான் உ எனக்கு ஒரு உண்மையே தெரிஞ்சு, வெளியில நான் வரக்கூடாது அப்படிங்கிற உண்மையை எனக்கு இப்பதான் எனக்கு தெரிஞ்சு. அதனால வெளியில என்னை இந்த டைம்ல பத்து மணிக்கு மேல என்னை வெளியில கூப்பிடாதீங்க. நான் அங்க சுத்தி இங்க சுத்தி கரெக்டா டென் தேர்ட்டி பத்து முப்பதுக்குள்ள இல்ல இல்ல பத்து மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துருவேன். அதன் பிறகு முப்பது நிமிஷத்துக்குள்ள நான் கிளம்பி வந்து லைவ்ல வந்து உட்காந்துருவேன். நான் வெளியிலேயே வந்து பத்து முப்பதுக்குள்ள நிக்கிறது கிடையாது. நான் ஒரு பெரிய இன்சிடென்ட் ஒண்ணு நடந்து போச்சு சரியா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா முருகா சரியா. அது வேண்டாம் நமக்கு. ம் என்னை நீ கூப்பிடாத, சாமத்துல வரு எனக்கு நீ. ஆஹ் கொண்டை போடுங்க அக்கா, நான் பாக்குறேன். சரி இருடா, நான் கொண்டை போடுறேன் இருடா. இப்ப என்ன நான் உனக்கு கொண்டை போடணும் அவ்வளவுதானே. இந்தா உங்க ஏப்ப என்ன கல்யாணம் பண்ணிக்க போறியா? சாமத்துல வரேன் எம்மா. ஏய் நூறு லைக்கே போடுங்கப்பா ப்ளீஸ், நூறு லைக்கே போட்டுடுங்க. வந்தோம்னா நம்ம ஒரு லைவ் வீடியோவுக்கு வந்து ஒரு நூறாச்சும் இருந்தா ஒன்று சரியா? நூறு லைக்கு போடுங்க ப்ளீஸ். முத்தம் சிரிக்கி வாசம் காத்தோடு போக. போட்டுனா கொண்டை போட்டுனா எனக்கு கொண்டே எனக்கு வேணாம்டா. அழகே கார்த்திகேயன் வாங்க. கருப்பசாமி இப்போ அதை கேட்டு நீ என்ன பண்ண போற குருப்புசாமி? அழகே கார்த்திகேயன் வாங்க, கார்த்திகேயன் வாங்க. செல்வகுமார் ஹாய், செல்வகுமார் ஹாய்மா, பேசுமா என் கூட. சதீஷ் சதீஷ்குமார் வாங்க, சதீஷ்குமார் வாங்க. அபிதா மாமா I love you. Abitha மாமாவா I love you. எப்படி இருக்காங்க இப்போ தெரியுதாக்கா? மதுரைக்காரன். ஓ மதுரைக்காரனா நீங்க? வாங்க தம்பி வாங்க. டீஷர்ட் சூப்பருங்க, தேங்க்யூங்க தேங்க்யூங்க தேங்க்யூங்க. ஹாய் செல்லம், ஹாய்மா. முரட்டு காலை ஹாய், முரட்டு காலை. அப்புறமா வந்து யாரு? ஆ தினகரன், தினகரன் தானே? தினகரன் ஹாய், தினகரன் ஹாய்மா, ஹாய் தினகரன் வாங்க. R K Kannan hi Deepa, I love you dear. Hi Deepa, love யூங்க லவ் யூங்க லவ் யூங்க. உங்கள் குரல் சூப்பராக இருக்குது, ரொம்ப டக்கராக இருக்குது. நீங்கள் சிரிச்சாலே வானத்தை போல நிலா மாதிரி இருக்குது. ஐயோ சிரிக்கவே மாட்டாங்க இனிமேல். ஹாய் தீபா, ஹாய்மா. இப்போ ஏசி போடலாமான்னு பார்க்குறேன். ஏசி போடலான்னா ஜன்னல் வேற சு சாத்தணும், வேகுது வேற எனக்கு. லைவ் முடிச்சுட்டு ஏசி போட்டு விட்டாதான்ப்பா நல்லாயிருக்கும். ஏன்னா ஜன்னல் சாத்தினா எனக்கு நெட்டு வேற கிடைக்காது. நெட்டு கிடைக்கலாம் அப்புறம் நீங்கள் அவ்வளோதான். எங்கே சுற்றிட்டே இருக்க சுற்றிட்டே இருக்குன்னு பார்ப்பீங்க. வேகுது எனக்கு. மேலே ஃபேன் ஓடியும் வேக்குது, என்னன்னு தெரியல. வெளியில போனால் ஜில்லுன்னு இருக்கு, வீட்டுக்குள்ளே இருந்தால் ரொம்ப வேக்குது, என்னன்னு தெரில. நான் வேணா விசிறி விடவா? விசிறி விடுடா நவீன, அந்த வேலை தான் உனக்கு நான் தர முடியும். வேணா விசிறி விடு. விசிறியெல்லாம் வேண்டாம், எங்கள் வீட்டில் ஏசியே இருக்குது, வேண்டாம். தீபா குருவி கத்துனா கொய்யா பழம் மாதிரி சிவப்பா இருக்கா, லவ் you. குருவி கொத்துனா கொய்யா பழம் நான் கொண்டு வந்து தரவா? மேக்ஸு. வணக்கம் தங்கை. Kannan four one four zero வாங்க. அரவிந்த் லெவல் ஒன்று தேங்க்யூங்க. மெம்பர்ஷிப்பில் சேர்ந்துக்குங்க. முத்தம் கொடுத்தனேங்க. ம் நீங்கள் தான் முத்தம் கேட்டீங்க, நான் தான் கொடுத்தேன். அக்கா என்ன தெரியலையா? நான் தான் மாரிமுத்து. மாரிமுத்து தம்பி, தம்பி மாரிமுத்து நல்லா இருக்கியா தம்பி? எப்படி இருக்க? ரொம்ப நாள் ஆயிருச்சு உன்னை பார்த்து உங்கள்கிட்ட பேசி. எல்லாரும் நல்லா இருக்காங்களா? குடும்பத்தில் இருக்கீங்களா? மாரிமுத்து தானே? ஆ ஹரிகரன் வாங்க, ஹரி ஹரிகரன் வாங்க. நீங்க என்ன ஊருங்க? ஏங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க ரொம்ப கியூட்டா இருக்கீங்க. முரட்டு கால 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 முரட்டு கால முரட்டு கால நான் தாண்டா, பொக்கிரி ராஜா நான் தாண்டா, காயும் புளியும் நான் தாண்டா. ஐயோ ஹாய் டீச்சர் சூப்பருங்க. ஹாய்மா புகழ், ஹாய்மா ஹாய் ஹாய்மா தினபாலனி ஹாய்மா ஹாய். கார்த்திகேயன் பாவாடை சூப்பர். அந்த பாவாடையா? என்னவென்று சொல்வதம்மா வஞ்சி உந்தன் பேரு, என்னவென்று சொல்வதம்மா வஞ்சிதவன் பேரழகை. அபிதா மாமா இப்போ தெரியுதா அக்கா? தெரியுதுங்க தெரியுதுங்க அபிதா மாமா தெரியுதுங்க. ரொம்ப நாள் ஆயிடுச்சா, அதனால உங்க பேரெல்லாம் எனக்கு மறந்து போயிருச்சுங்க. பாவாடை சூப்பரா, தேங்க்யூங்க.
லைக் போட்டேன் ஹரிஹரன், thank you. என்ன ஆச்சு ஹரிஹரன், லேட்டாக வந்திருக்கீங்க. மெம்பர்ஷிப் லைவ் இருக்கா? அப்போ கண்டிப்பாக இருக்கு. நீங்கள் லைக் போடு, இது மெம்பர்ஷிப்பில் சேர்ந்துங்க. நீ என்ன லூஸா? ஆமாம், ஏன் I am loose. ஏன்ப்பா இப்போ என்ன எனக்கு பெருமையாக இருக்குப்பா, அதனால என்னப்பா எனக்கு. செல்லம் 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 அழகுராஜா வாங்க. உங்களுக்கு கால் வா, உங்களுக்கு மெம்பர்ஷிப் லைவ் வாங்க. கண்டிப்பாக நான் வரேங்க, நீங்கள் சேர்ந்துங்க. கார்த்திகே ஒரு பாட்டு பாடுங்க. ம், கார்த்திகை ஒரு பாட்டா? சொந்தம் சொந்தம் இங்கு உன்னான. ஐயோ அந்த பாட்டு எனக்கு கார்த்திக் என்ன பாட்டு? ஏங்க தெரியலங்க, அவசரத்துல வரலங்க. வேலை அதான் லேட் ஆயிடுச்சு. அப்படிங்களா, வேலைங்களா? சரிங்க சரிங்க. வேலைக்கு போயிட்டு வந்தீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஆல்ரெடி ஜாயின் பண்ணியிருக்கேன். அப்படியா, நீங்கள் ஜாயின் பண்ணியிருக்கீங்களா? கண்டிப்பாக மெம்பர்ஷிப் லைவ் வரேன்ப்பா. சேச்சி நானே அனீஸு, அனீஸு கேரளா அனீஸா தெரியலையே. அனீஸ்னா யாரு? ஆ மஞ்சள் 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 என்னை தாளாட்டு வர்ணம். நன்னா நன்னா நன்னா. என் மனசை காணாத இந்திர லோகத்தை. அக்கா லவ் you சொல்லுங்க. லவ் யூடா பிரதீப், நானும் love you Pradeep. Dance dance ஆடுங்க. ஆ வில்லங்கம்மா டான்ஸா? எங்கடா டான்ஸ் இப்பனா நான் ஏந்திரிச்சு நிக்கணும், அதுக்காக தானே டான்ஸ் ஆட சொல்றீங்க. என் பாவாடையை பார்க்கணுமா? சூப்பர் செல்லம். விஜயகுமார் வாங்க. லவ் யூமா. கைலாஸ் லவ் யூங்க. பாட்டு பாடலை, சரி இருங்க. கவிதைகளை சொல்லவா உன் பெயர் சொல்லவா, இரண்டுமே ஒன்றுதான் தோழி. தினகரன் கவிதைகள் சொல்லவா, இரண்டுமே. ஐயோ பாட்டே வரலப்பா. கார்த்திக் பாட்டு என்ன பாட்டு? நெஞ்சுக்குள்ளே என்னார் என்ன சொன்னால் தெரியுமா, அதை சொல்லி உலகே அழிஞ்சாலும் உன்னுருவம் அழியாது, உறவே பிரிஞ்சாலும் உயிரேதும் பிரியாது, அட உன்னால தெரியல. அக்கா சிக்கோ ஹாய்மா ஹாய். கொம்பன் கொம்பன் வந்துட்டீங்களா? வாங்க கொம்பன் வாங்க. நீங்க மெம்பர்ஷிப் லைவ் கண்டிப்பா இருக்குது. நீங்க டான்ஸ் ஆடுங்க, கண்டிப்பா ஆடுறேன். இருங்க, வெயிட் பண்ணுங்க சரியா? இந்த சர்வீஸ் எல்லாம் வருவாங்கன்னு நினைச்சேன், காவனா. கொம்பன் தீபா வாங்க கொம்பன். உங்கள்கிட்ட சொல்லாம வேகமா லைவை கட் பண்ணிட்டு போயிட்டேனா சரி, அதனால சொல்லிட்டு போலாமேட்டு வந்தேன். டான்ஸ் ஆடுங்க. நல்ல பெருமாள் சொந்தம் தெரியும். நல்ல பெருமாள் வாங்க. டீ நல்ல பெருமாள் வாங்க. சுரேஷ் ஹாய் சிஸ்டர். ஒரு பொய்யாவது ஒரு ஒரு பொய்யாவது ஒரு சொல் கண்ணே பாட்டு பாடுங்கள். அப்படியா? ஒரு பொய்யாவது சொல் கண்ணே உன் காதலி நான் தான் என்று அந்த சொல்லில் அந்த சொல்லி நான் உயிர் வாழ்வேன்.
நார்மலா இருக்கும்போது அந்த பாட்டு வருதுப்பா. நீங்க பாட சொல்ல பாட்டு பாட பாட வரும் எனக்கு. அந்த சொல்லி நான் உயிர் வாழ்வேன் அந்த பாட்டு எனக்கு நல்லா பாட வரும். ஆனா நீங்க ஹேட் you, ஏன் ஹேட் you Karthikeyan என்னாச்சு? தீபா என் நம்பருக்கு கால் பண்ணுங்க. க கொம்பன் கொம்பன் உங்க நம்பரே எனக்கு தெரியாது. இப்பெல்லாம் புது நம்பர் மாத்திட்டேன் சரியா? நீங்க எனக்கு கால் பண்ணுங்க. உங்க நம்பரே எனக்கு தெரியாது. அந்த ஃபோன் நம்பர்ல ஏகப்பட்ட ஃபோன் நம்பரு, ஏகப்பட்ட மெசேஜுக்கள், அதனால எல்லாமே ரீசெட் அடிச்சு விட்டு போனை புதுசு புதுசா வச்சிருக்கேன். அது கால் பண்ணாதீங்க சரியா? வேணா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. ஆ பாடல. ஓ, நான் பாடாததுக்கு ஐ ஹேட் you சொன்னீங்களா? பாத்தீங்களா? லைக்கு போட்டாச்சு. அரவிந்த் தேங்க்யூங்க. ஏங்க நான் பாடாததுக்கு என்ன வேணாம்னு சொன்னீங்களா? ஐ ஹேட் யூவா? நான் பாடுறேனுங்க. அப்படின்னா நான் பாடுறேன், கண்டிப்பா நான் பாடுறேங்க. பாட்டு ஒண்ணு நான் பாடட்டுமா? பால் நிலவே கேளு, வானிலவே ஆஹா ஆஹா. அவ்வளோதாங்க. ஏங்க போதுங்க, அதுக்கு மேல எனக்கு தெரியாதுங்க, ப்ளீஸுங்க. ஆ ஆ பாடாதீங்க ப்ளீஸ். ஐயோ என்ன பாடனா சொல்லிட்டாங்கப்பா, ப்ளீஸ்ப்பா. ஏங்க எனக்கு பாட தெரியாதுங்க, அவ்வளோக்கு எனக்கு வரலங்க. ஒரு குட்டி கதை. Welcome to gold இல்லை மெம்பர்ஷிப்பு. கண்டிப்பாக கோல்டு மெம்பர்ஷிப்பில் சேர்ந்துக்குங்க. நான் கோல்டில் வருவேன், மெம்பர்ஷிப்பில் இருக்குது, மெம்பர்ஷிப்பு ஜாயின் பண்ணிக்கோங்க சரிங்களா? ஒன் ட்ரிபிள் நைன் மெம்பர்ஷிப் இருக்குது, த்ரீ ட்ரிபிள் நைன் இருக்குது, செவன் டபுள் நைன் இருக்குது மெம்பர்ஷிப்பு. மெம்பர்ஷிப்பில் சேர்ந்தீங்கன்னா என் கூட நல்லா பேசலாம். ஓகே? ஆ லவ் பண்ணலாமா பேபி? நவீன் நீ என்ன போகலையா? லவ் பண்ணலாமா பேபின்னு கேட்டேன். அது நியாயம். நீ அப்படி கேளு என்னைய, கண்டிப்பாக நான் உன்னை லவ் பண்ணுறேன். படுக்க வரியா அப்படின்னலாம் கேட்காத, யாரையும் பார்த்து அப்படி கேட்காத. இந்த யூடியூப்ல வீடியோ தானே போடுறாங்க அப்படின்லாம் அந்த அளவுக்கு நான் கேவலமெல்லாம் நான் ஒன்று வீடியோலாம் நான் ஒன்று போடல சரியா? எவனாச்சுக்கிட்ட ஓடிட்டு ஆடிட்டு கட்டி பிடிச்சிட்டு அந்த மாதிரிலாம் வீடியோ போட்டுனா என்னை தப்பு தப்பாக என்ன கேள்வி கேளு, நான் வேணா ஒத்துக்கிறேன். நானா தனியாக வரேன், தனியாக உட்காந்துட்டு நான் பாட்டுக்கு போயிடுறேன். லவ் பண்ணலாமா பேபின்னு கேளுங்க, கண்டிப்பாக அதுக்கு நான் ஆன்சர் பண்ணுறேன். நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்டாக ஆயிடலாம். தப்பாக மட்டும் பேசாத, ஓகேவா? அது உன் இஷ்டம். நீ தப்பாக பேசுறதும் தப்பாக பேசும்போது உன்னோட இஷ்டம் சரியா? நான் சும்மா கேட்குறேன், அவ்வளோதான். சிவகணேசு சுதர்சன் யாரோ கால் பண்றீங்க. சீதான் பேபி. பாவாடை தாவணியில் பார்க்க உருவமா, ஆம்பளைக்கு மீச வச்சான், பொம்பளைக்கு என்ன வச்சான். ஆஹா ஆஹா, நான் குறும்பு செய்யும் பொண்ணு. பாவாடை தாவணியில் அழகு உருவமா? பாவாடை தாவணியில் அழகு உருவமா?
ஆம்பளைக்கு மீச வச்சா பொம்பளைக்கு என்ன சூப்பர். மணிமா மணிமோனி செவன் ஃபோர் எயிட் வாங்க. ஸ்கென்யா ராஜன், ஸ்கென்யா ராஜனா? ஹாய் ஸ்கென்யா ராஜன் வாங்க. குட் நைட் அக்கா. வீரபாண்டியன் வீரபாண்டியன் குட் நைட், குட் நைட்டுங்க. தேங்க்யூங்க, குட் நைட்டுங்க. ஆமாம், என்னடா கமெண்ட் எல்லாம் வருதா இல்லையா? அப்படியே நின்றுக்குச்சு கமெண்ட்ஸ் எல்லாம். என்ன செய்தி? என்னப்பா யாராவது கமெண்ட் போடுறீங்களா? இல்லை நான் தெரியலைனா தெரியணாப்பா, நான் ஏதாவது சொன்னால் தானே எனக்கு தெரியும் எனக்கு. சரி, நாளைக்கு லைவ் இருக்குது, நாளைக்கு மிஸ் பண்ணிடாமல் வந்துருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நான் போயிட்டு வரேன். போயிட்டு வரேன்.